ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. நல்ல மனமும் பிடிவாத குணமும் கொண்ட மேஷ ராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷ ராசிக்காரங்களும் சரி மேஷ லக்னக்காரங்களும் சரி ஒரு பிடிவாத குணம் பிடிச்சவங்க, சரிங்களா? அதாவது நீங்கள் நினைக்கலாம், என்னங்க எங்களை போய் பிடிவாதக்காரங்கன்னு சொல்கிறீங்க. பிடிவாதம்னா பிடிவாதக்காரங்க வேறங்க. பிடிவாதம் இருந்தால் தான் ஒரு விஷயத்தில் ஜெயிக்க முடியும், சரிங்களா? பிடிவாதம் இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது, எந்த விஷயத்துலையுமே ஜெயிக்க முடியாது. அந்த பிடிப்பு, அந்த ஒரு அந்த உறுதி, அந்த கன்சிஸ்டன்சி நம்மளால முடியும். அந்த பிடிவாதம்ன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது இருந்தால் தான், அந்த பிடிவாதம் இருக்க குத்தம் தான் நீங்கள் மேஷ ராசியில் பிறந்துறீங்க. அந்த பிடிவாதம் இருக்க குத்தம் தான் நீங்கள் நல்லாவே இருப்பீங்க, சரிங்களா? மேஷ ராசிக்காரங்க ஒரு ஒரு அதிர்ஷ்டமான ராசின்னு சொல்லுவோம் எப்பயுமே. mesham, சிம்மம், தனுசு. அதாவது மற்ற ராசிலாம் என்ன அதிர்ஷ்டமே இல்லையா? அது கிடையாதுங்க. இது வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான ராசி, மேஷமும் சிம்மமும் தனுசும், சரிங்களா? அதில் mesham முதன்மையானது. ஏன்னா குருவோட அருள் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும், சரிங்களா? அவர் வந்து உங்களுக்கு சாதகமான இடத்துல இருந்தாலும் சரிதான். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, ஒன்றாவது இடத்துல இருந்தால் அந்த அளவுக்கு சாதகம் இல்லைன்னா, உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல இருந்தாலும் சாதகமாக தான், ரெண்டாம் இடத்துல எந்த இடத்துல இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு எப்பயுமே நன்மை தான் பண்ணுவார். அப்படி பார்க்கும்போது நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க. எல்லா மேஷ ராசிக்காரங்களும் சரி மேஷ லக்னக்காரங்களும் சரி அவசியம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும், சரிங்களா? திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்கள் நினச்சாலும் போயிட முடியாது, சரிங்களா? அவர் முருகப்பெருமான் அவர் நினச்சா மட்டும்தான் அங்கே போக முடியும். நம்ம வந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ கோடி பேர் இருக்கோம், கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் இருக்கோம். எட்டு கோடி பேரும் வந்து போயிட முடியாது, சரிங்களா? அங்கே போனால் ஒரு நாளைக்கு சில ஒரு என்னது ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்களா? ஒரு பத்தாயிரம் பேர், ஒரு ஐயாயிரம் பேர். மற்ற நாளில் அந்த இப்போல்லாம் ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கே பல லட்சம் பேர் வருவாங்க. மற்ற நாளில் என்ன, ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மூவாயிரம் டு நாலாயிரம் பேர் வருவாங்களா? வந்தால் அந்த மூவாயிரம் டு நாலாயிரம் பேரை மட்டும்தான் அவர் அங்கே வர வைக்கிறார். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி நல்ல நேரம் வரப்போகுது, வா நான் வந்து முன்னேற்றி விட்டுறேன், வா எல்லா கஷ்டத்தையும் நான் தீர்த்து விட்டுறேன், வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கிறேன். அதுக்கு தான் அதுக்கான அர்த்தம், சரிங்களா? அவர் வர சொல்கிறாருன்னா சும்மா வர சொல்ல, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய எதிரிகளான உங்களுடைய சோம்பேறித்தனம், உங்களுடைய உங்கள் மேலே இருக்கிற கண் திருஷ்டி, பொறாமை, உங்கள் மேலே இருக்கிற அந்த பீடை, அந்த நெகட்டிவ் எனர்ஜி, இது எல்லாத்தையும் நீக்கிட்டாலே ஒருத்தன் சக்ஸஸ், சரிங்களா? இதுதான் தடைகள் காரணம். இதை இது பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருவார், தேவையை விட அதிகமாகவே கொடுத்துருவார், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அதாவது வாழ்க்கையோட விளிம்பு நிலையில இருந்தவங்க கூட போயிட்டு இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனாக மாறினவங்க என் அனுபவத்தில் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்குறேன். எத்தனையோ பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர் கிடையாது, எனக்கு எவ்வளோ பேர் தெரியும். திருச்செந்தூர் முருகன் கோயிலால் பெரிய கோடீஸ்வரனாக மாறினவங்க எத்தனையோ பேர் தெரியும் எனக்கு தெரிஞ்சு. அங்கே போய் இல்லைங்க எனக்கு இன்னும் எதுவும் நடக்கலை, எனக்கு இல்லைங்க எதுவும் சரி வரலன்னு சொன்னவங்க யாருமே கிடையாது. திருச்செந்தூருக்கு போனீங்கன்னாவே உங்கள் தலையெழுத்து மாறிடும், சரிங்களா? சில பேர் சொல்லுவாங்க, நம்ம எழுதின விதி, நம்ம தலையில் எழுதின விதி, நம்ம கஷ்டப்படணும்னு இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம இப்படியே இருந்துட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் திருச்செந்தூருக்கு போய் அந்த உங்கள் காலை அந்த மண்ணில் வைங்க, உங்களுடைய தலையெழுத்து மாறிடும். தலையெழுத்து மாறினா நீங்கள் கோடீஸ்வரனாக மாறிடுவீங்க. அதுதான் உங்கள் தலையெழுத்து, சரிங்களா? எதுக்குன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு மேஷ ராசிக்காரங்க அவசியம் போகணும், சரிங்களா? மேஷமும் சரி, இன்னும் ஒரு சில ராசிகள்லாம் இருக்காங்க. அதில் மேஷ ராசிக்காரங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும். போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சி வரும். அப்படியே தடைப்பட்டு நிற்கும் இல்லையா? ஒரு சில ஒரு உங்களுடைய பணமாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில முக்கியமான வேலையாக இருக்கட்டும், சரிப்பா நடந்து நடந்து இப்போ உங்களுடைய செருப்பு தெரிஞ்சு தான் மிச்சம், நடந்து நடந்து உங்களுடைய டைம் வேஸ்டானது தான் மிச்சம், நடந்து நடந்து நீங்கள் களைச்சது தான் மிச்சம், நடந்து நடந்து உங்கள் பாக்கெட்டில் இருக்க பணம் செலவானது தான் மிச்சம், நடந்து நடந்து நீங்கள் டென்ஷன் ஆனது தான் மிச்சம், நீங்கள் வந்து உங்கள் தலையில் இருக்க முடி இப்போ கொட்டினது தான் மிச்சம், சரிங்களா? ப்ரெஷர் அதிகமாகி உங்கள் உங்களோட உடல் நலத்தை கெடுத்துக்கினது தான் மிச்சம். அந்த காரியம் ஒன்றும் நடக்கலை, அது இனிமேல் நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சது கூட இங்கே முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு உங்கள் பணம் ஒரு இடத்து ஒருத்தவங்ககிட்ட மாட்டிக்குது, அவங்ககிட்ட வர்ற மாதிரி தெரில. சில பேர் என்னடா அவங்ககிட்ட கொடுத்து எங்கேயோ போய் தொலைஞ்சா அப்புறம் சரி நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம்னு அப்படி போயிருந்தா கூட நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களே ஃபோன் பண்ணி சார் உங்கள் பணம் ரெடியாக இருக்குது வாங்கிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. நம்ப முடியுதா? இதுதான் அந்த மாற்றம், சரிங்களா? அப்படி வாழ்க்கையில் எத்தனையோ பேர் இதுக்கு மேலே நம்ம வாழறதுக்கே தகுதி இல்லை, அந்த தகுதியை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு நினச்சவங்க வாழ்க்கையில் கூட மிகப்பெரிய கோடீஸ்வர ஒரு மாற்றத்தை உண்டாக்குனது திருச்செந்தூர் முருகன் கோயில், சரிங்களா? உதாரணத்துக்கு அதே மாதிரி இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா அந்த ஒரு மந்திரம், இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் உங்களால் ஒரு முறையோ ரெண்டு முறையோ இல்லை ஒரு பத்து முறையோ நீங்கள் வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பலன் கிடைக்கும். உங்ககிட்டே வந்துடும் ஒரு முருகன், சரிங்களா? அதாவது இது அகத்தியர் அருளிய மந்திரம். அது இதை வந்து நீங்கள் குளிச்சுட்டு தான் சொல்லணும், நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு தான் சொல்லணும்னு கிடையாது. ப்ரஷ் பண்ணலைன்னா நீங்கள் மனசால சொல்லுங்கள், அப்படியே மௌனமாக இருந்து உங்கள் மனசால இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், சரிங்களா? உங்கள் கிட்டே வருவார், உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை வந்து அவர் நிறைவேற்றிட்டு போயிடுவார். அதே மாதிரி நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிட்டீங்கன்னு வச்சிங்களா, அதுக்கடுத்து உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்துக்குவாருங்க, சரிங்களா? வாழ்க்கையை அவர் பார்த்துக்குவார். நீங்கள் அந்த நம்பிக்கை மட்டும் வேணும். போயிட்டு கடலில் குளிச்சுட்டு அந்த நாழி கிணறுன்னு ஒரு சின்ன கிணறு இருக்கும், அதுலேயும் குளிச்சுட்டு முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா அடுத்த நாள்லேருந்தே உங்களுக்கு மாற்றம் அபரிதமாக தெரியும். அதுக்கடுத்து வந்து நீங்களே போவீங்க, சரிங்களா? அடுத்து நீங்கள் டேட்டா குறிச்சிப்பீங்க, நம்ம அடுத்து எப்போ போகலாம் அப்படின்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை இதுக்கு மேலே நம்ம வாழவே தகுதி இல்லை அப்படின்னு நினச்சவங்களுடைய வாழ்க்கையில் கூட மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்குங்க. மிகப்பெரிய மாற்றம் எனக்கு எத்தனையோ தெரியும், எத்தனையோ என்னுடைய நேரில் பார்த்த அனுபவம் எனக்கு எத்தனையோ இருக்குது. அதில் வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு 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 உதாரணத்தை சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு விவசாயி, அவர் ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சுருக்காரு. அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் வர்ற இப்போ விவசாயத்தில் தான் ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறாரு. ஒரு பொண்ணு ஒரு பையன் அவருக்கு, சரிங்களா? ஒரு மனைவி ஒரு பொண்ணு ஒரு பையன், நாலு பேர். அவருக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் சரியான முறையில் அவருக்கு விவசாயமே சரியாக வரல, சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணுறாருன்னா, கடன் வாங்குறாரு. அந்த கடனுக்கான வட்டி வருஷம் வருஷம் ஏ அதிகமாகிட்டே போகுது. அதிகமாகிட்டே போனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதுக்கடுத்து வந்து அந்த வட்டியை திரும்ப அடைக்கிற மாதிரி அவரால் முடியல. சரிங்களா? இருக்க இருக்க அது ஒரு பக்கம் அதிகமாகிட்டே போகுது. அந்த நிலத்தை விற்றா தான் அந்த கடனை அடைக்க முடியும் போல் இருக்கு. சரிங்களா? கடன் தொல்லை வருது அவருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த நிலத்தையும் விற்று கடத்தை அடைச்சிடுறாங்க. அடைச்ச பிறகு அவருக்கு அந்த ந நிலம் விற்றதால அவருக்கு வந்து மனசு உடஞ்சி போயிடுறாரு. என்னடா நம்ம நிலத்தை விற்றுட்டோமே, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அவர் வந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. குடிக்க ஆரம்பித்த பிறகு அவர் மனைவி ரொம்ப கவலைப்படுறாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களான்னு தான் அவர் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு. ஏன்னா இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் முடியாதுன்னு அந்த மன ம மனம் நொந்து போய் குடிக்கிறாரு. அப்புறம் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போய் சொல்கிறாங்க. அந்த அவருடைய மனைவி அவங்க வந்து அவங்களும் வந்து சொல்லி பார்க்குறாங்க. அவர் யார் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாரு. அதுக்கடுத்தது அவரோட மனைவியோட அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க நல்லா பெரிய கோடி பெரிய பணக்காரங்க. அவங்க அவங்ககிட்ட போய், ஏன்னா அவங்களாவது வந்து சொன்னால், ஒரு பெரிய மனுஷன் வந்து சொன்னால் கேட்பாங்கல்ல, சொன்னால் கேட்பாரான்ட்டு அவங்ககிட்டயும் போய் அழுகுறாங்க. சரி நம்ம தங்கச்சி இந்த மாதிரி கஷ்டப்படுதுன்ட்டு அவங்க எதுவும் பணங்கன்னெல்லாம் ஒன்றும் கொடுத்து உதவி இல்லை. சரின்ட்டு அவர் வந்து, ஏன்னா அவங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் வர அனுபவம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் அவங்க வாழ்க்கை அந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருக்காங்க. சரி இவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி விடுன்ட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு அவங்க செலவுலேயே கூப்பிட்டு போகிறாங்க அவங்கள. அவர் வந்து ஒரு இதுவாக ஒரு அவரை ரொம்ப மதித்து அவரை ரொம்ப, நீங்களாம் அப்படியாப்பட்டவங்களாம் இருக்க மாட்டீங்களே, நீங்கள் ரொம்ப நல்லவராச்சே, நீங்களாம் ஏன் அந்த மாதிரி ஆனீங்க அப்படின்ற பேசும்போது அவரால் ஒன்றும் சொல்ல முடியல. சரி வாங்க கோயிலுக்கு போகணும், நம்ம எல்லாருமே போகணும் கோயிலுக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் இது பண்ணிட்டோம், நாங்கள் நம்ம எல்லாருமே போயிட்டு வரணும் குடும்பத்தோடன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப அவரை ரொம்ப புகழ்ந்து பேசி அவர் கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போய் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அந்த கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுலையும் குளிச்சுட்டு முருகனை பார்த்துட்டு வந்த பிறகு அவருக்கு மனசே மாறி போச்சு. அதுலேருந்து அவர் குடிக்கல. சரிங்களா? அவர் போயிட்டு வந்தவங்க குடிக்கல. அப்புறம் அவங்களே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அந்த அவரோட மனைவியோட அக்கா இருக்காங்களா, அவங்க ஹஸ்பண்டே வந்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டலில் ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. பக்கத்து பக்கத்தில் டவுன் இருக்குது, ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம்னு வச்சுக்கோங்க அவங்க அவங்க ஊர்லேருந்து. அந்த டவுனில் வந்து ஒரு பெரிய நல்லா காஸ்ட்லியான சைவ ஹோட்டல் அது, நல்லா ரொம்ப காஸ்ட்லியான ஹோட்டல் அது. அதில் வந்து ஒரு ச ஏதோ ஒரு வேலை ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு. அது சூப்பர்வைசர் வேலையோ இல்லை சர்வர் வேலையோ தெரில. வாங்கி கொடுத்ததும் மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம். அப்புறம் வந்து டிப்ஸ்லாம் சேர்த்தா ஒரு இருபதாயிரம் வரும்னு வச்சிங்களா, ஒரு இருபதாயிரம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் அவருக்கு பரவாயில்லையே, இருபதாயிரம் மாதம் சம்பளம்ன்றது அவருக்கு ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா குடும்பத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா ஆகும், பத்தாயிரம் கூட ஆகாது. அவங்க ரொம்ப எளிமையான குடும்பம், ஒரு ஐயாயிரம் தான் ஆகும் மாதம். சொந்தமாக வீடு ஆகுமா, அவர் இங்கே சாப்பிட்டுக்கிறாரு. அப்புறம் ஏதாவது மீந்து போன அந்த வாடகை கடை ஏதாவது ஹோட்டலில் மீந்து போனதெல்லாம் அன்றைக்கி நைட் அவர் எடுத்துகிட்டு போவார் வீட்டுக்கு. அப்புறம் அங்கே வேஸ்ட்டாக தானே போகுது. அந்த மாதிரிலாம் அவங்க கொஞ்சம் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. ஒரு வருஷம் ஆனதும் அவர் என்ன பண்ணார், அடிக்கடி அப்புறம் திருச்செந்தூருக்கு போய் போய் வர ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? ஒரு நாள் லீவ் போட்டால் தான் அவர் போய், அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் லீவு, அந்த ஒரு நாள் லீவில் வந்து, அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் லீவு, மாதம் ஒரு டைம் அவர் போயிட்டு வந்துடுறாரு. போயிட்டு வந்தால் அவருக்குள்ளேயே ஒரு எண்ணம் வருது, நம்ம வளரணும், இதுக்கு மேலே நம்ம ஜெயிக்கலாம், நம்ம நிலம் போனால் என்ன, நம்மக்கிட்ட முயற்சி இல்லையா, நம்மக்கிட்ட என்ன தெம்பு இல்லையா உடம்புல, நமக்கு இன்னும் வந்து வய இத்தனை நம்ம என்ன நம்ம என்ன வயசு அதுக்குள்ளே முடிஞ்சால் போச்சு, நமக்கு என்ன எதிர்காலம் இல்லையா, நம்ம முயற்சி பண்ணணும்னு அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது அவருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு, அங்கே எப்படி எப்படிலாம் அதை டேஸ்ட்டாக சமைக்கிறாங்கன்னா அதெல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கிறாரு. சரிங்களா? அந்த ஹோட்டலில் வடையாக இருக்கட்டும், இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், வெஜ்ஜு பிரியாணியாக இருக்கட்டும், சாப்பாடாக இருக்கட்டும், எப்படி பொரியலாக இருக்கட்டும், எப்படி அவங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கொண்டு வராங்கன்றதை நல்லா க கவனிக்கிறாரு. ஒரு வருஷம் அங்கே வேலை செய்கிறாரு. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாருன்னா, அவரே வந்து அவங்க ஊருக்கு பக்கத்தில் ஒரு மெயின் ரோடு ஒன்று இருக்குது. அங்கே வந்து அந்த மெயின் ரோட்டால் தான் பஸ்ஸு லாரி நல்லா கொஞ்சம் ரஷ்ஷாகவே போகும். அந்த இடத்துல வந்து ஒரு விவசாய நிலத்துலேயே அவர் வந்து ஒரு சின்ன இடம் அவரது கிடையாது, ஒரு விவசாயிக்கிட்ட அந்த இடத்த ஒரு வாடகைக்கு மாதம் ரெண்டாயிரரூவா தரேன்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சாயிரத்தில் ஒரு கொட்டா ஒன்று போட்டு ஒரு ஐம்பது பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடத்த ரெடி பண்ணி ஆரம்பிக்கிறாரு. டேஸ்ட்டாக பண்ணுறாரு. சரிங்களா? அந்த டேஸ்ட்டு பிடிச்சி போய் அந்த பக்கம் போகிற பஸ்ஸும் சரி, லாரியும் சரி, டூ வீலரில் எத்தனை பேர் போகிறாங்களோ அவங்களும் சரி, அது ஒரு விவசாய பகுதி. விவசாயிங்கள்லாம் ஆள் வந்து வேலைக்கு கூப்பிட்டுன்னு வருவாங்களா, அவங்களுக்கு சாப்பாடு, அப்புறம் ஊர் மக்கள், அப்புறம் அந்த ஹோட்டல்லாம் நல்லா இருக்குன்னு பக்கத்து ஊருக்காரங்களாம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சில நேரத்தில் அரை மணி நேரம் ஆனால் தான் அந்த ஹோட்டலில் உட்காரதுக்கே இடம் கிடைக்கும். அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு அவர் ஹோட்டல் ஆரம்பித்து அதுக்கடுத்து இன்னொரு ஹோட்டலாம் ஆரம்பித்தார் பக்கத்தில். பக்கத்துலனா அது ஒரு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர், அது வேற ஒரு ரோடு. அங்கேயும் நல்ல நல்ல ரெண்டு இடத்துலையுமே நல்ல முறையில் க்ரௌடு. ஒரு நாளைக்கு அவருக்கு லாபம் மட்டும் குறைஞ்சது பத்தாயிரம் வருது. ஒரு ஹோட்டல்லேருந்து ஒரு ஹோட்டல்லேருந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா லாபம் வருது. அப்போ ரெண்டு ஹோட்டல்லையும் இருபதாயிரம், மாதம் வந்து ஆறு. சரிங்களா? இன்றைக்கி கிட்டத்தட்ட அவர் அந்த ஹோட்டலெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது. அப்போ அவர் வந்து ஒரு இடமே நல்லா பெருசாக ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு ஒரு ஏக்கர் அளவு இடத்த வீடு கட்டுறதுக்காகவே வாங்கி ஒரு ஐம்பது லட்சத்தை தாண்டி பெரிய வீடு, நல்லா பங்களா டைப் வீடு கட்டி, பெரிய வீடு கட்டி, அதுக்கடுத்து வந்து பத்து ஏக்கர் மேலே நிலம் வாங்கிட்டாரு. அது இல்லாமல் ஃபைனான்ஸ் விட்றாரு. அது இல்லாமல் ம சைடில் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி உளுந்து, வேர்க்கடலை இதெல்லாத்தையும் வாங்கி ஸ்டாக் வைக்கிறாரு. அது வந்து கொ விலை குறையிற நேரத்தில் வாங்கி வச்சுக்கிறாரு, விலை அதிகமான நேரத்தில் விற்கிறாரு. இந்த மாதிரி பல தொழிலை பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடியை தாண்டி சம்பாதிக்கிறாரு. சரிங்களா? ஒரு கோடியை தாண்டி சம்பாதிக்கிறாரு. மாதம் மாதம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவார். சரிங்களா? அவருடைய வாழ்க்கையில் அந்த மிகப்பெரிய அந்த மாற்றம், மிகப்பெரிய ஏற்றம் நடந்தது எல்லாமே அந்த திருச்செந்தூர் முருக பகவானுடைய அருளால் தான். அங்கே போய் வந்த பிறகு உடனே குடியை விட்டுட்டாரு. சரிங்களா? பெரிய அவர் வச்சிருக்காரு, டூ வீலர் இருக்குது, கார் இருக்குது, ஃபேமிலியோட எங்கே போனாலும் கௌரவமாக காரில் தான் போவார். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழறாரு. நம்ம இதுக்கு மேலே இருக்கவே மாட்டோம், இதுக்கு மேலே நம்ம எப்போ வாழ்க்கையை முடிச்சிக்கலான்னு நினச்ச அவருடைய வாழ்க்கையில் திருச்செந்தூருக்கு போய் வந்த பிறகு எவ்வளோ ஒரு ஒரு எவ்வளோ ஒரு மாற்றம் வந்தது பாருங்க, பார்த்தீங்களா? ஆகையால் எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக மேஷராசிக்காரங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனால் இந்த மந்திரத்தை உங்களால் ஒரு பத்து முறை சொன்னால் ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு பத்து முறை சொல்லி பாருங்களேன், அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு, சூப்பராக இருக்கும். சரிங்களா? எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் குடிசையில் இருக்கவங்கெல்லாம் எத்தனையோ பேர் மாளிகை கட்டியிருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு எதுவுமே நடக்கலைங்கன்னு யாரும் சொன்னதாக எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் கூட இது பண்ணலாம், நான் கூட ஒரு வருஷமாக போகிறேங்க, எனக்கு வந்து ஒன்றுமே நடக்கலைன்னு ஒருவேளை நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கலாம், சில பேருக்கு சீக்கிரமே கொடுத்துருவாரு, சில பேருக்கு லேட் பண்ணால் உங்ககிட்ட ஒரு சில விளையாட்டுகளை அவர் விளையாடுறாரு, உங்களுக்கு பெரிய லெவலில் கொடுப்பாரு. இப்போ ஒருத்தன் வந்து வேலை இல்லைன்னு போய் கேட்குறான், அவனுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான வேலை கொடுத்துருவாரு. அவன் சம்பளம் என்ன ஒரு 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 இருபதாயிரம் வாங்கியிருப்பான்னு வச்சுக்கலாம், அவனுக்கு ஒரு ஐம்பதாயிரம் அறுபது அறுபதாயிரத்தில் நல்ல வேலையாக வாங்கி கொடுத்துருவாரு. சில பேருக்கு வேலையே வாங்கி கொடுக்க மாட்டார், சரிங்களா? எனக்கு நானும் வேலை இல்லாமல் தான் இருக்கிறேன், ஆனால் இன்னும் வேலை வரலையேன்னா நீங்கள் ஒரு ஒரு பத்து ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு வேலை போட்டு கொடுக்குற அளவுக்கு உங்களை உங்களுக்கு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு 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 வாய்ப்பை கொடுத்துருவார், சரிங்களா? அந்த டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? வேலை உடனே கிடைக்கிறவனுக்கு வேலை கிடச்சிரும். உங்களுக்கு தாமதமாக கிடைச்சா நீங்கள் ஒரு சின்ன முதலாளியாகவே ஆகிடுவீங்க. உங்களுக்கு இப்போ அவன் வந்து மாதம் ஐம்பதாயிரம் வாங்குறான்னா நீங்கள் மாதம் பத்து லட்சம் சம்பாதிப்பீங்க. அப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பு வரும். எல்லாருமே உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக நடந்தாலும் பெஸ்ட்டாக நடக்கும், சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இது. இதை வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். எல்லா மேஷராசிக்காரங்களும் அவசியம் திருச்செந்தூருக்கு போகணும். இந்த நேரம் வந்து இந்த சூரசம்ஹாரம் விழா நடக்குது. இப்போ க்ரௌடு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் போவேணாம். இப்போ வந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து முருகனை நீங்கள் வந்து நினைங்க, எல்லாமே நடக்கும். அதே மாதிரி இந்த இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு நீங்கள் போங்க, குடும்பத்தோடு போகணும். ஃபஸ்ட்டு போகும்போது குடும்பத்தோடு போங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது அந்த உங்களுடைய மாற்றம் வர வர நீங்கள் தனியாகவே போயிட்டு வந்துடுங்க. நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வந்தாவே அடுத்தது நீங்களே டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, அடுத்து நம்ம எப்போ போகலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றம் வந்து குயிக்காக நடக்கும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு கேட்டுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே, அதாவது நேற்று நடந்த தோல்விகள், அதுக்கு முன்னால் நடந்த தோல்விகளாக நினச்சி பார்க்கக்கூடாது. நாளைக்கு இருக்குது, நாளைக்கு புதுசாக வரப்போகுது. நீங்கள் தூங்கி எழுந்தாவே புதுசாக பிறக்கிறீங்கன்னு நினச்சிக்கணும், புதுசாக முயற்சி பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கணும், சரிங்களா? உங்களால் சாதிக்க முடியாது எதுவுமே கிடையாது. நெகட்டிவாக நினைக்கவே கூடாது. பணத்தை மட்டும் அதிகமாக செலவு பண்ணாதீங்க, அவ்வளோதான். இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மற்றபடி நீங்கள் உழைங்க, எல்லாமே உங்கள் கையில் வருங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். ஆகையால் எல்லாருமே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போங்க. இந்த ரெண்டு வரி மந்திரத்தை திருச்செந்தூர் முருகனை நினச்சி இந்த மந்திரத்தை டெய்லி நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக மிகப்பெரிய வளர்ச்சி வரும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? அதேமாதிரி கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா அந்த முருகப்பெருமானே உங்களை வந்து இந்த காணொலி மூலமாக உங்களை அங்கே வர சொல்கிறாருன்னு அர்த்தம். போகணும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருப்பது. பிரம்மன் எழுத்திய தலை த தலை விதி வந்து தலை எழுத்து மாற்றக்கூடிய ஒரே திருத்தலம் முருகங்கிட்ட தான். அங்கே போனீங்கன்னாவே உங்கள் தலையெழுத்து மாறிடும். நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதை விட தாண்டி முன்னேற்றி விட்டுருவார் உங்களை, சரிங்களா? ஆகையால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.